ஒரு சராசரி மனிதன் நாளாந்தம் எண்ணாயிரத்திலிருந்து பத்தாயிரம் லிட்டர் பிராண வாயுவை சுவாசிப்பதாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர். நாம் ஆரோக்கியமற்ற காற்றை சுவாசிப்பதால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன.
දැනට විද්‍යාත්මක පර්යේෂණ වාර්තා හැත්තෑදාහක් පමණ.
உலகில் காற்று மாசினால் வருடாந்தம் ஏழு மில்லியன், அதாவது ஏழு லட்சம் பேர் உயிரிழப்பதாக எழுபதாயிரம் அறிவியல் ஆராய்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்பட்ட ஆய்வறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. வளிமண்டலத்தில் ஏற்படும் காற்று மாசு, வீடுகளில் ஏற்படும் காற்று மாசு பல்வேறு நோய்களை ஏற்படுத்துவதுடன் ஏற்கனவே உள்ள நோய் நிலைமைகளை அதிகரிப்பதிலும் ஆழமான தாக்கத்தை செலுத்துகின்றன. இது சில நேரங்களில் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கும் வழிவகுக்கின்றது. முன்னர் மதுபானம் அருந்துபவர்களிடையே புற்றுநோய் தாக்கம் பொதுவாக காணப்பட்டது. தற்போது புகைக்காத பெண்களுக்கு கூட புற்றுநோய் ஏற்படுவதற்கு காற்று மாசுபாடு வழிவகுக்கின்றது. இன்னுமொரு விடயம் என்னவெனில், காற்றிலுள்ள மாசு துகள்கள் சுவாச பைக்குள் சென்று அவை நீண்டகால சுவாச நோய் நிலைமைகளை ஏற்படுத்துகின்றன.
පෙනහළු වලට විතරක් නෙවෙයි, පෙනහළු වල ප්‍රදාහයක් ඇති වෙලා දීර්ඝකාලීන වශයෙන් ඇතිවන සංකුලතා ඇති වෙනවා.
சுவாச நோய்களின் அறிகுறிகள் யாவை?
උගුරේ කැසීමක්, ඇස් කැසීමක්, නහය කැසීමක් වගේ ඇති වෙන්නට පුළුවන්.
தொண்டை அரிப்பு, கண்ணரிப்பு, தடுமல், சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம், தலைவலி ஏற்படலாம், வாந்தியும் ஏற்படலாம், தலை சுற்றுதல், சமநிலையின்மை என்பனவும் வாய்ப்புகள் உள்ளன.
සමහරට උණ තත්ත්වයක් ඇති වෙන්නට පුළුවන්. හුස්ම ගැනීම අපහසුතාවයක් ඇති වෙන්නට පුළුවන්. වමනය ඇති වෙන්නට පුළුවන්. ශරීරයේ කැරකිල්ල පපුවේ රාණු ශබ්දය වැඩි වෙන්නට පුළුවන්.
இதனை தவிர்க்க நாம் என்ன செய்ய வேண்டும்?
විශේෂයෙන් නිදන්ගත ශ්වසන රෝග තිබෙන පුද්ගලයන් වායු ගෝලයේ දූෂණයෙන් ආරක්ෂා විය යුතුයි.
வெளியே செல்லும் போது கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும்.
විශේෂයෙන් පුළුවන් එළියට යනකොට මුවාවරණයක් ඔයිල් දහනයත් ඉතාම අහිතකර බලපෑම් ඇති වෙන්න පුළුවන් ශ්වසන පද්ධතියට.
இயலுமான வரையில் வெளியில் காற்று மாசின் போது வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும்.